வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது தாரிணி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நீட் தேர்வு முடிவுகள் வெளியீடு. ராஜஸ்தான் மாணவி தன்ஷிகா முதலிடம். இந்திய ஒற்றுமை பயணம் எனும் பாத யாத்திரையை தொடங்கினார் ராகுல்காந்தி. மூவர்ண கொடியை வழங்கி துவக்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். நாட்டில் விவசாயிகள், கூலித் தொழிலாளர்கள் உயிர் வாழவே திண்டாடும் நிலை ஏற்பட்டுள்ளதாக ராகுல்காந்தி குற்றச்சாட்டு. பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, GST போன்றவை பெருமுதலாளிகளுக்கானது என்றும் சாடல். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை படகுகளை விடுவிக்க நடவடிக்கை தேவை. வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். இன்று ஓணம் பண்டிகை. உலகம் முழுவதும் உள்ள கேரள மக்கள் உற்சாக கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். இளங்கலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகின. நடப்பாண்டு நீட் தேர்வு எழுதியவர்களில் ஒட்டுமொத்தமாக 9,93,069 மாணவர்கள் தேர்ச்சியடைந்துள்ளதாக தேசிய தேர்வுகள் முகமை அறிவித்துள்ளது. அதில் இந்திய அளவில் ராஜஸ்தானை சேர்ந்த தன்ஷிகா 715 மதிப்பெண்களுடன் முதலிடத்தை பிடித்துள்ளார். தமிழ்நாட்டில் 67,787 பேர் தேர்ச்சி பெற்றுள்ள நிலையில் திருத்தே விநாயகா என்ற மாணவர் 705 மதிப்பெண் பெற்று இந்திய அளவில் 30வது இடத்தை பிடித்துள்ளார். காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தியின் இந்திய ஒற்றுமை பயணத்தினை முதலமைச்சர் ஸ்டாலின் தேசிய கொடியை வழங்கி கன்னியாகுமரியில் துவக்கி வைத்தார். அங்கிருந்து 600 மீட்டர் தூரம் நடைப்பயணம் மேற்கொண்ட ராகுல்காந்தி கன்னியாகுமரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற பொதுக்கூட்ட மேடைக்கு சென்று தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். பின்னர் பேசிய அவர், பாஜக அரசு திட்டமிட்டு விவசாயிகள் மற்றும் கூலித் தொழிலாளர்களை நசுக்கி வருவதாக தெரிவித்தார். இந்திய அரசியலில் மாற்றம் ஏற்படும் தருணம் இது என்று காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வரலாற்று சிறப்புமிக்க பாரத் ஜோடோ யாத்திரையை தொடங்கும் நாளில் மருத்துவ காரணங்களால் நேரில் இருக்க முடியாததை நினைத்து தாம் வருத்தப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். ராகுல்காந்தி குமரியிலிருந்து பயணம் தொடங்கியிருப்பது தமிழர்களுக்கான பெருமை என தமிழக காங்கிரஸ் தலைவர் KS. அழகிரி தெரிவித்துள்ளார்.
நாம் அனைவரும் இந்தியர்கள். இந்த நாட்டை முன்னேற்றுவதற்காக நாம் வந்திருக்கிறோம். இந்த நாடு முன்னேற வேண்டும். யார் மீதும் வெறுப்பு பேச்சு வேண்டாம், யாரையும் பிரித்து பார்க்க வேண்டாம். இந்திய எல்லைக்குள் வாழ்கிறவர் அனைவரும் இந்தியர்களே என்கின்ற ஒரு பிரகடனத்தை சொல்வதற்காக ராகுல் காந்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். 150 நாட்கள் வரலாற்றில் மிகப்பெரிய விஷயம். அவரோடு நாம் கலந்து கொண்டிருக்கிறோம். தமிழர்களுக்கு என்ன பெருமை என்று சொன்னால், இந்த வரலாற்று சிறப்புமிக்க விஷயம் கன்னியாகுமரியிலிருந்து துவங்குகிறது, தமிழகத்திலிருந்து துவங்குகிறது. எனவே தமிழர்களாகிய நமக்கு பெருமை.
நாட்டு மக்களை ஒன்றுபடுத்துவதற்காகவே காங்கிரஸ் கட்சி ராகுல்காந்தி தலைமையில் பாத யாத்திரையை தொடங்கியுள்ளதாக முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார்.
மத வேறுபாடு, ஜாதி வேறுபாடு, மொழி வேறுபாடு, வடநாடு தென்னாடு என்ற வேறுபாடு, இந்த வேறுபாடுகளைத்தான் இன்று ஆட்சியிலே உள்ளவர்கள், மத்தியிலே ஆட்சியிலே உள்ளவர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் மக்களை ஒன்றுபடுத்துவதற்காக நாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் என்ற உணர்வுகளை வளர்ப்பதற்காக இந்த பாத யாத்திரையை காங்கிரஸ் கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் தலைமையிலே இன்று தொடங்குகிறது.
ராகுல்காந்தியின் இந்திய ஒற்றுமை பயணத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் புதுச்சேரியில் பாத யாத்திரை நடத்தப்பட்டது. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கட்சியினர் கொட்டும் மழையில் நனைந்தபடி நடைப்பயணம் மேற்கொண்டனர். ராகுல்காந்தி காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கவே யாத்திரை நடத்துவதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். காரைக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் தலைவராக ராகுல் வருவது பாஜகவுக்கு நல்லது என்றார்.
காங்கிரஸிலே எந்த விதமான ஜனநாயகம் இல்லை என்று எல்லோருக்கும் தெரியும். மறுபடியும் ராகுல் காந்தியை தலைவராக கொண்டு வருவதற்கு நடத்தப்படுகின்ற நாடகம். அவர் தலைவராக வருவது மேபி காங்கிரஸுக்கு நல்லதாக இருக்கலாம், அது நிச்சயமாக பிஜேபிக்கு நல்லதுதான். அவர் வந்தால் மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சி 450 எம்பிக்களை பெற்று ஆட்சியிலே அமரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
டெல்லியிலுள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் உள்ள தமிழ் இருக்கைக்கு தமிழக அரசு 5 கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது டுவிட்டர் பக்கத்தில் அவர் பதிவிட்டுள்ளார். அதில், தலைநகரில் தமிழ் தனித்துறையாக தனித்த அடையாளத்தோடு செயல்படுவதற்கும் ஆய்வுகளை முன்னெடுத்து முதுநிலை பட்டப்படிப்பை அளிப்பதற்கும் ஏதுவாக நிதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அதிமுக தலைமை அலுவலகத்தில் கடந்த ஜூலை மாதம் 11ஆம் தேதி நடந்த மோதல் சம்பவம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் 6 மணி நேரம் விசாரணை நடத்தினர். மோதல் சம்பவம் தொடர்பாக பதிவான சிசிடிவி மற்றும் வீடியோ காட்சிகளையும் சேதமடைந்த பகுதிகளையும் அவர்கள் ஆய்வு செய்தனர். காலை 8 மணிக்கு தொடங்கிய விசாரணை மதியம் 2 மணி வரை நீடித்தது. அதிமுக அலுவலக வழக்கில் சிபிசிஐடி காலம் தாழ்த்தி விசாரணையை மேற்கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீதிமன்றத்திற்கு சென்றதாலேயே சிபிசிஐடி விசாரணை நடத்துவதாக தெரிவித்தார்.
இன்றைக்கு நீதிமன்றம் சென்றுதான் இன்றைக்கு சிபிசிஐடி வந்து விசாரணைக்கிறாங்க. அவர்களா வரல. நாங்கள் பல முறை காவல்துறைக்கு புகார் செய்தோம். அவர்கள் மெத்தன போக்கின் காரணமாக இருந்த காரணத்தால் நீதிமன்றம் சென்று நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் இன்றைக்கி சிபிசிஐடி வந்து இந்த தடைகள் எல்லாம் சேகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உண்மைத்தன்மையை விளக்கும் சுற்றுப்பயணத்தை விரைவில் தொடங்குவேன் என ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த OPS இதனை குறிப்பிட்டார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு இன்று எடப்பாடி பழனிசாமி வருகை தரவுள்ள நிலையில் அவரை வரவேற்பதற்காக அதிமுக மாவட்ட செயலாளர்கள் பல்வேறு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். 72 நாட்களுக்கு பிறகு அதிமுக தலைமை அலுவலகம் செல்லும் அவர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் உருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தவுள்ளார்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட 12 பேரை விடுவிக்கக் கோரி மத்திய மாநில அரசுகளுக்கு மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை படகுடன் விடுவிக்க வேண்டும் எனவும் மீனவர்களின் உறவினர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கக் கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அதில் கடந்த 6ஆம் தேதி மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த 5 மீனவர்கள் உட்பட 12 இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்திருப்பதை வெளியுறவுத்துறை அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். சிந்துபாத் கதை போல ஆக்கிரமிப்பில் இருக்கும் கோவில் நிலங்களை மீட்கும் நடவடிக்கை தொடரும் என இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு உறுதியளித்தார். ஈரோட்டில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
தினத்தந்தி படத்திலே வருகின்ற சிந்துபாத் கதை போல் இந்த நிலமீட்பு வேட்கை என்பது தொடரும், தொடரும், தொடரும். கிட்டத்தட்ட இதுவரையில் 2000 கோடிகளுக்கு மேலாக நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அடுத்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் போது, வரவு செலவு திட்ட அறிக்கையின் போது, இந்து சமய அறநிலையத்துறை மானிய கோரிக்கையின் போது மேலும் நில மீட்புகள் அதிகமாகி இருப்பதை அந்த மானிய கோரிக்கையிலே வெளியிடுவோம்.
தமிழ்நாடு முழுவதும் மின்சார வாரியத்தின் சார்பில் 100 இடங்களில் மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் மையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழ்நாடு முழுவதும் மின்சார வாகனங்களை சார்ஜ் செய்யும் மையங்களை அமைக்க இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு வருவதாக கூறினார். திமுகவின் 10 எம்எல்ஏக்கள் தங்களோடு பேசிக் கொண்டிருப்பதாக அதிமுகவின் இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ள நிலையில், அதிமுகவின் 50 எம்எல்ஏக்கள், 2 எம்பிக்கள் திமுகவிடம் பேசிக் கொண்டிருப்பதாக அக்கட்சியின் அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ். பாரதி தெரிவித்துள்ளார்.
50 அதிமுக எம்எல்ஏக்கள் எங்களோடு தொடர்பில் இருக்கிறார்கள். 30 மாவட்ட செயலாளர்கள், அஇஅதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் எங்களோடு தொடர்பில் இருக்கிறார்கள். 2 எம்பிக்கள் தொடர்போடு இருக்கிறார்கள். அவர் அந்த 10 பேருடைய பட்டியலை வெளியிட்டால் நான் இந்த பட்டியலை வெளியிட தயாராக இருக்கிறேன்.
தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி சமத்துவபுரத்தில் குழியில் தவறி விழுந்து உயிரிழந்த சிறுமி ஹாசினியின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியை வழங்க வேண்டும் என ஓ. பன்னீர்செல்வம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பூங்காக்கள் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட குழியில் விழுந்து சிறுமி உயிரிழந்ததாகவும் சிறுமியின் உயிரிழப்புக்கு பேரூராட்சி நிர்வாகமே காரணம் என்று குறிப்பிட்டுள்ளார். வடமொழி ஏகாதிபத்தியத்தின் மூலம் சமஸ்கிருதத்தை திணிக்கப்படுவதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வேதனை தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டில் சமஸ்கிருதம், இந்துத்துவம் திணித்து கொடுமை நடப்பதாக கூறினார். திருவள்ளுவரின் நெறிகளை மீறி இந்த கொடுமைகள் நடப்பதாகவும் அவர் கூறினார். தமிழகத்தில் அரசு பணிகளில் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு வழங்கும் சட்டத்தை உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி அமல்படுத்தும் வகையில் திருத்தங்கள் கொண்டுவர அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பான வழக்குகளை விசாரித்த நீதிபதிகள் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி பொதுப்பிரிவு மற்றும் சமூக ரீதியிலான இடஒதுக்கீட்டில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு பூர்த்தியாகவில்லை என்றால் பின்னர் பெண்களை நிரப்ப வேண்டும் என உத்தரவிட்டார்.
கட்டுமான தொழிலுக்கு விதிக்கப்பட்டுள்ள 28% GSTயை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் பொன்குமார் வலியுறுத்தியுள்ளார்.
ஆனால் மத்திய அரசு இந்த துறைக்கு 28 விழுக்காடு ஜிஎஸ்டி போட்டிருக்கு. எடுத்ததுக்கெல்லாம் ஜிஎஸ்டி. அப்போ இந்த துறை என்பது விவசாயம் பொய்த்து போயிருக்கிற சூழ்நிலையில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய துறையாக இந்த ரியல் எஸ்டேட்டும் கட்டுமான துறையும் இருக்குது. இப்போ இதுக்கு ஜிஎஸ்டி அடியோடு ஒழிக்கணும், அல்லது 2% 3% கொண்டு வரணும். வெள்ளக்காரங்காலத்தில் கொள்ளையடிக்கிற மாதிரி இருக்குது. ஆகவே இந்த துறையை ஊக்கப்படுத்துவதற்கு மத்திய அரசு ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு கொடுத்தால்தான் பொருளாதாரம் முன்னேறும், தொழிலாளருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், விவசாயம் பொய்த்த காரணத்தினால் பெருவாரியான மக்களுக்கு வேலைக்கான ஒரு உத்தரவாதம் தரும்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பண்ணாரியம்மன் கோவிலில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் 12 கோடி ரூபாய் செலவில் 9 நிலை ராஜகோபுரம் கட்டுமானப் பணி விரைவில் தொடங்கும் என தெரிவித்தார். சென்னை பெசன்ட் நகர் வேளாங்கண்ணி ஆலயத்தின் 50ஆம் ஆண்டு தேர் திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மலர்கள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளி முக்கிய வீதிகளில் உலா வந்த மாதா பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். உலகம் முழுவதும் உள்ள கேரள மக்கள் இன்று ஓணம் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். வீடுகளில் பூக்கோலமிட்டும் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடு செய்து இறைவனை வணங்கி வருகின்றனர். ஆவணி மாதம் திருவோண நட்சத்திர நாளன்று மகாபலி சக்கரவர்த்தி ஒவ்வொரு வீட்டிற்கும் வந்து அருள் புரிவார் என்பது ஐதீகம் என்பதால் பாரம்பரிய உடை அணிந்தும் அத்திப்பூ கோலமிட்டும் கேரள மக்கள் அவரை வரவேற்பர். போக்குவரத்து துறையில் வேலை வாங்கித் தருவதாக மோசடி செய்ததாக அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு எதிரான மேல்முறையீட்டு மனுவில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பை வழங்குகிறது. ஏற்கனவே இது தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்த நிலையில் இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த மனுவை விசாரித்து நீதிபதிகள் இன்று தீர்ப்பினை வழங்கவுள்ளனர். ஜெயங்கொண்டம் அருகே சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரை 6 பேர் கொண்ட கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. தஞ்சை மாவட்டம் நாச்சியார் கோவிலை சேர்ந்த வழக்கறிஞர் சுவாமிநாதன் தனது சகோதரியின் திருமணத்திற்காக அரியலூர் மாவட்டம் அனைகுடம் கிராமத்திற்கு வந்தபோது மண்டபத்திற்கு வெளியே இருந்த பெட்டிக்கடையில் அமர்ந்துள்ளார். அப்போது அங்கு 3 இருசக்கர வாகனங்களில் வந்த மர்ம கும்பல் சுவாமிநாதனை சரமாரியாக தலையில் வெட்டி படுகொலை செய்தது. இதுகுறித்த புகாரின் பேரில் CCTV காட்சிகளை ஆய்வு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வைகை ஆற்றில் தண்ணீர் கரைபுரண்டோடுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வராகநதி, மஞ்சளாறு, மருதாநதி உள்ளிட்ட துணை ஆறுகளின் நீரும் வைகை ஆற்றில் சேர்ந்து 10,000 கன அடிக்கு மேல் தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. மேட்டூர் அணையிலிருந்து தொடர்ந்து 1,25,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் காவிரி கரையோரத்தில் வசிக்கும் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சாத்தனூர் அணை முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் அணைக்கு வரும் நீர் அப்படியே தென்பெண்ணை ஆற்றில் திறந்துவிடப்படுகிறது. இதனால் மணலூர்பேட்டையை சுற்றியுள்ள 20க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பாலாற்றுக்கு நீர்வரத்து வினாடிக்கு 1400 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோரப் பகுதிகளில் இருக்கும் மக்களை பாதுகாப்பாக இருக்கும்படி வருவாய்த்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு அம்மா உணவகங்களை நடத்தி வரும் முதல்வர் ஸ்டாலினை பார்த்து ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி கற்றுக்கொள்ள வேண்டும் என தெலுங்கு தேசம் MLA Nimmala Ramanaidu கூறியுள்ளார். குப்பம் தொகுதியிலுள்ள அண்ணா உணவகத்திற்கு வந்த MLA Nimmala Ramanaidu இதனை தெரிவித்தார். டெல்லியில் புதுப்பிக்கப்பட்ட சென்ட்ரல் விஸ்டா அவென்யூவை பிரதமர் மோடி இன்று திறந்து வைக்கவுள்ளார். ராஜபாதையில் அமைந்துள்ள சென்ட்ரல் விஸ்டா அவென்யூ பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ஏற்றவாறு அனைத்து வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. ராஜபாதையிலிருந்து இந்தியா கேட் வரை அமைக்கப்பட்டுள்ள பாதையின் பணிகள் முடிந்த நிலையில் இன்று பிரதமர் மோடி திறந்து வைக்கவுள்ளார். டெல்லியில் பட்டாசு வெடிக்க விதிக்கப்பட்ட தடை 2023ஆம் ஆண்டு வரை நீட்டித்து டெல்லி அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக டெல்லி சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் கோபால் ராய் வெளியிட்ட செய்தியில், தசரா, தீபாவளி உள்ளிட்ட பண்டிகைகள் நெருங்குவதால் கடந்த ஆண்டைப் போல இந்த ஆண்டும் காற்று மாசுபாட்டை குறைக்க டெல்லியில் பட்டாசு உற்பத்திக்கும் விற்பனைக்கும் அதை வெடிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுவையில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நீட் தேர்வு முடிவுகள் வெளியீடு. ராஜஸ்தான் மாணவி தன்ஷிகா முதலிடம். இந்திய ஒற்றுமை பயணம் எனும் பாத யாத்திரையை தொடங்கினார் ராகுல் காந்தி. மூவர்ண கொடியை வழங்கி துவக்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். நாட்டில் விவசாயிகள், கூலித் தொழிலாளர்கள் உயிர் வாழவே திண்டாடும் நிலை ஏற்பட்டுள்ளதாக ராகுல்காந்தி குற்றச்சாட்டு. பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, GST போன்றவை பெருமுதலாளிகளுக்கானது என்றும் சாடல். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை படகுகளை விடுவிக்க நடவடிக்கை தேவை. வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். இன்று ஓணம் பண்டிகை. உலகம் முழுவதும் உள்ள கேரள மக்கள் உற்சாக கொண்டாட்டம். இத்துடன் தந்தியின் Podcast செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.